விஜயை சந்திக்கும் ராகுல் காந்தி, உறுதியாகும் தவெக காங்கிரஸ் கூட்டணி, அதிர்ச்சியில் திமுக. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டின் 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் தனது கட்சியை 2024இல் தொடங்கியதிலிருந்து அவர் பாஜகவை கொள்கை எதிரி என்றும் திமுகவை அரசியல் எதிரி என்றும் கூறி வருகிறார். அவர்களுடன் கூட்டணி இல்லை என்பதை தெளிவாக இருக்கிறார். அதிமுகவுடன் முன்பு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாலும் பாஜக கூட்டணியுடன் அது இணைந்து விட்டதால் விஜய் என்டிஏ கூட்டணியில் சேர மறுத்து வருகிறார். இந்த நிலையில் தவெகவுடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் கட்சி தரப்பில் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்காக காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான பிரவீன் சக்கரவர்த்தியுடன் விஜய் சந்திப்பு நடத்தியிருப்பதாகவும் இம்மாதம் கடைசி வாரத்தில் ராகுல் காந்தியை விஜய் சந்தித்து பேச ஏற்பாடுகள் நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தவெக ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்தே கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருப்பதாகவும் ஆட்சியில் பங்கு எனவும் அழைப்பு விடுத்திருந்தார் விஜய். காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது விஜயின் விருப்பமாகவும் இருந்து வருகிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் போதும் ராகுல் காந்தி நேரடியாகவே விஜயுடன் தொலைபேசியில் ஆறுதல் கூறியிருந்தார். காங்கிரஸ் கட்சியினரும் ஆட்சியில் பங்கு என்கிற கோஷத்தை தமிழகத்தில் முன்னெடுத்து வருகின்றனர். முன்பை விட அதிக தொகுதிகளை ஒதுக்குமாறும் திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். 2011இல் சுமார் 63 தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் அடுத்த 10 ஆண்டுகளில், அதாவது 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 25 தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கூடுதல் தொகுதிகளை எதிர்பார்த்திருக்கிறது. ஒருவேளை திமுக கூட்டணியில் அதிக இடங்கள் ஒதுக்கப்படவில்லை என்றால் காங்கிரஸில் சிலர் தவெகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என்று கூறி வருகின்றனர். காமராஜர் குறித்த திமுகவின் பேச்சால் கோபமடைந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் திமுக கூட்டணிக்கு அதிருப்தியை வெளிப்படுத்தினர். காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் விஜய் தமிழகத்தில் முக்கிய சவாலாக மாறி வருகிறார் என்று கூறினார். தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் அதிக சீட்டுகள், ஆட்சியில் பங்கு கிடைக்கலாம் என்பதை விரும்புகின்றனர். தமிழக வெற்றி கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு இடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தை நெருங்கி உள்ளதாக சொல்லப்படுகிறது. தவெக கூட்டணி குறித்து ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ஆலோசனை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழகத்தில் கூட்டணி விவகாரம் குறித்த முடிவு எடுக்கலாம் என ராகுல் கூறியுள்ளதாக தகவல். விஜய் தலைமையிலான தவெக கட்சி 2026 தேர்தலில் குறைந்தபட்சம் காங்கிரசுக்கு 60 தொகுதிகளை தருவதாகவும் துணை முதலமைச்சர் பதவி, ஆட்சியில் பங்கு தர விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் இருந்தால் குறைந்த இடங்கள் மட்டுமே கிடைக்கும். ஆனால் தவெகவுடன் இணைந்தால் ஆட்சியில் பங்கு என புதிய கதவுகள் திறக்கும் என காங்கிரஸ் தலைவர்கள் நினைக்கின்றனர். விஜயின் பிரபலம் வாக்கு வங்கியாக மாறும் என்ற நம்பிக்கையும் அவர்களிடம் உள்ளது. இது குறித்த தகவலை திமுகவின் உளவுத்துறை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் வெளியேறினால் கூட்டணியை சமாளிக்க தேவையான பிளான் பி திட்டங்களை திமுக கையில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் வெளியேறினால் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு காங்கிரஸ் தொகுதிகளை பிரித்து அளிப்பது குறித்தும் புதிய கட்சிகளை சேர்ப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. ஒருவேளை திமுக கூட்டணியில் அதிக இடங்கள் ஒதுக்கப்படவில்லை என்றால் காங்கிரஸில் சிலர் தவெகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என கூறி வருகிறார்கள். இதற்கான சில பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டன.
காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அதிக இடங்களை பெற வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கிறார். அதேபோல் காங்கிரஸ் கட்சியின் இந்த முயற்சிகளை அறிவாலயமும் தெரிந்தே வைத்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின், ராகுல் காந்தி இடையிலான நட்பு காரணமாக காங்கிரஸ் கட்சி கூட்டணியை விட்டு வெளியேற வாய்ப்புகள் குறைவு என்றே சொல்லப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் தவெகவுடன் கூட்டணி அமைக்குமா காங்கிரஸ் என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும்.